வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போறோம்னா, பேர குழந்தைக்கு வயிற்றுப்போக்கு போயிட்டே இருக்குது. 4 டைம் போயிட்டான். அதுக்கு வந்து பச்சலை, நல்ல வேலை தலையும் சுக்கு, சீனி இதெல்லாம் போட்டு நல்லா கருக்கி கஷாயமாக வச்சு அப்படியே 2 பால்டை போட்டுட்டா சரியாயிடும். எப்பொழுதும் அவனுக்கு அது மாதிரி போகும்போது அதை தான் கொடுப்போம். உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு அது மாதிரி போனதுன்னா அதே மாதிரி வச்சு கொடுத்தா நின்றுடும் உடனே. ஒரு வேளை இல்லை 2 வேளைக்கு மேலே போட வேண்டியதில்லை. அந்த இலையை அங்கே தான் பக்கத்தில் இருக்கு, போய் பறிச்சிட்டு வரோம். அது எப்படி இருக்குது, அந்த இலை எப்படி இருக்குன்னு காமிக்கிறோம்.
கறிக்க போறியா? காட்டு பார்ப்போம்.
இதான் வந்து இந்த நல்ல விலை தலை செடி பாரு,
குப்பை உரமாக இருக்குது.
எல்லா அந்த மாதிரி இடத்துல தான் இருக்கும். அதிகமாக ஆடு மாடு திங்காமல் இருக்கும். பூ வந்து இது மாதிரி பூத்துருக்கணும். இதுலேயே இன்னொன்று தெரியும், சிவப்பு, அதை பிச்சு விடக்கூடாது. பூ வெள்ளை பூவாக இருக்கணும்.
நல்ல வேலை தலை தான்.
இதான் நல்ல விலை. இது வந்து இப்போ ஒரு 2 வேலைக்கு அவ்வளோ மாதிரி பறிச்சிடுறேன். பக்கத்தில் தான் இருக்க வேலையோடு வந்து பறிக்கலாம், இருந்தாலும் அங்கேருந்து மெனக்கட்டு வரும்ல, அதனால் ஒரு 2 வேலைக்கு உள்ளதை எடுத்தாச்சு.
இந்த இலையை வந்து இப்போ இந்த சட்டியில் வச்சுருக்கிறோமா இலைய, இதில் வந்து நல்லா அவளை சீனிக்கு அள்ளி போட்டுக்கணும். சுக்கு அங்கே இருக்கு பாரு, அந்த சுக்கை இப்போ காட்டணும். அந்த சுக்கை தட்டி இதில் போடணும். போட்டு அடுப்பில் வச்சு தண்ணி இன்னும் எதுவுமே ஃபஸ்ட்டு ஊற்றக்கூடாது. கரண்டியை போட்டு நல்லா வாட்டணும். வாட்டினோம்னா கருக்கி வரும், அப்படியே கண்ணங்கரையேன்னு வரும். கண்ணங்கரையேன்னு வர்றப்ப நல்லா புகை மாரி வரும். அப்போ தான் தண்ணியை ஒரு 200 தண்ணிக்கு நம்ம எடுத்து ஊற்றணும். ஊற்றணும்னு வச்சுக்க, அந்த தண்ணி நல்லா சுண்டணும். சுண்டி சும்மா 2 பாலடைக்கு 3 பாலடைக்கு தான் வர்றப்ப அப்போ தான் நம்ம எடுக்கணும். எடுத்து கீழே வச்சு அப்புறம் ஒரு துணியை, வெள்ளை துணியை அந்த ஒரு டம்ளரில் போட்டு இது இந்த தலையெல்லாம் அப்படியே வடிகட்டி ஒரு பாலடைக்கு 1.5 பாலடைக்கு அந்த பிள்ளைக்கு போட்டோம்னு வச்சுக்க. நைட்டு ஒரு வேளை, காலையில் ஒரு வேளை, நாளை நைட்டு 3 வேளை போட்டோம்னாக்க வயிற்றால போகிறது நின்று போவோம்.
சுக்கை வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நசுக்கிடலாம்.
தட்டியாச்சு, சுக்கு இப்போ தட்டியாச்சு, எடுக்கணும்.
போதுமா?
போதும்.
சரி.
இதில் வந்து இப்போ சுக்கை போடணும் பாரு.
போதும் அந்த சுக்கு.
இது பூரா போட வேணாமா?
அது நிறையா போதும். அதே தான் நிறையா இருக்குது, இது போதும். போதும், சர்க்கரை போதும்.
கொஞ்சமாக போதுமா?
இந்த இதை எடுத்து அப்படியே அங்கே
காட்டு. சர்க்கரை, சுக்கு, அந்த நல்ல நல்ல வேலை இலை, இது மூணையும் ஒன்றா போட்டுருக்காங்க அம்மா வடை சட்டியில். இதை வந்து போட்டு வாட்டி எடுக்கணும். சர்க்கரையும் சுக்கும் அடியிலே இருக்கு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா நம்ம அவ்வளோ இலை போட்டோம், எல்லாம் வந்து சுண்டி போய் கொஞ்சம் தான் இருக்குது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாக கருக்கணும். கருப்பாக வர வரையும் என்னப்பா?
கண்ணை கரைன்னு இருக்கணும்.
கருப்பாக வந்த பிறகு தான் தண்ணி வந்து ஊற்றணும். நானும் அம்மாவும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அப்பா வந்து மணி 7:10 கரெக்டாக கொட்டாய்க்கு போயிட்டாங்க. ஆடு மாடெல்லாம் பிடிச்சி கட்டிட்டு வரேன்ட்டு இப்போ வந்துடுவார். வாங்க வந்து பாருங்கள் இந்த இலை என்ன கண்டிஷனில் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்குன்னு. தண்ணி ஊற்றலாமா?
ஊற்றணும்.
ஊற்று ஊற்று. வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கஷாயமாகிடுச்சு. தண்ணியை சேர்த்ததுமே வந்து அதோட கலரே மாறிடுச்சு பாருங்க.
இப்போ இதில் எவ்வளோ தண்ணி இருக்குது சொன்னீங்களே?
ஒரு டம்ளர் தண்ணி இருக்கும்.
ஒரு டம்ளர் 1.5 டம்ளர் வச்சுருக்கேன்னா இது வந்து இப்போ சும்மா 2 பாலாடிக்கு 3 பாலாடிக்கு வர்ற மாதிரி இருக்கணும்.
ஆ
அந்த மாதிரி இது சுண்டணும்.
சரி சரி. இவ்வளோ தண்ணியை வந்து நல்லா சுண்டணுமாங்க. கரெக்டாக வந்து 2 பாலடைக்கு 3 பாலடைக்கு இருந்தால் போதுமா. அது வர வரையும் சுண்டிக்கிட்டே இருக்கணும்.
நல்லா கொதிச்சு நல்லா தேன் மாரி சுண்டணும்.
சரி சரி. நீ எங்கே போயிட்டு வர?
போய் கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிட்டு வரேன். ஆட்டுக்குடி மாதிரிலாம் கட்டுறதில்ல. எங்கே போயிட்டு வரேன்?
சும்மா தான் கேட்டேன், அதுக்கு முன்னாடி சொல்லிட்டேன். வந்து எல்லாம் ரெடி ஆயிடுச்சுப்பா. இனிமேல் சுண்டுனா போதும்.
நல்லா சுண்டாச்சு. மறுபடியும் ஆறணும், சூட்டோட கொடுத்துடக்கூடாது.
ஆறி தான் கொடுக்கணும்.
நல்லா சுண்டிடுச்சு, நம்ம எடுக்கலாம்.
ஆ
இங்க பாரு.
ஆ ஆ.
பாரு.
வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூடாக இருக்குது. இது ஆறுற வரையும் அப்படியே வச்சிடலாம்.
ம்.
புளிஞ்சா ஒரு மாட்டுக்கு ரெண்டு மூணு பழம் அடிக்கும். ஆமாம்.
அவ்வளோதான் வரும். இப்போ நைட்டு ஒரு பாலாடை போடுறோமா, மறுநாள் நாளைக்கு காலைல போடணும்னா இது நைட்டு போட்டுட்டு அப்படியே வேடு கட்டி எதுவும் விழுவாமல் வேடு கட்டி மூடி வச்சு இந்த பாத்திரத்துலேயே இருக்கணும்.
ஆ.
இப்போ நாளை காலைல போடணும்னா அப்படியே கொண்டாந்து சட்டியை மட்டும் சேர்த்து அப்படியே சூடு பண்ணி ஆற வச்சு நாளை காலைல 1.5 பாலாடைக்கு 2 பாலாடைக்கு.
சரி. வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை துணி அம்மா ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்பாவை வந்து பாருங்களேன், சட்டை துவைக்கிறாரு. அவருடைய ஆடைகளெல்லாம் அவரே துவைச்சி கட்டுவார்.
ஆமாம், ஒரு வாரமாக கிடக்கு துவைக்க சொல்கிறாங்க அம்மா. வந்து எனக்கு உடம்பு முடியல, நான் என்ன பண்ணுவேன் அப்படி. நான் துவைச்சி பார்க்கணும், அது என்ன அழுக்கு போகுதான்னு பார்ப்போம். பவுடரை போட்டு எத்தனை ரெண்டு ஒரு ஆசை அழிச்சு போட்டு துணிமணி துவைச்சி துவைச்சு நான் அழுத்து போகிறாங்குது. என் துணிமணி துவைக்காதுல அவன் துணிமணி துவைக்க கூடாது, அவனும் அவன் தான் துவைக்கணும்னு சொல்லிட்டான்.
ஏன் துணிமணியெல்லாம் அம்மா துவைக்கும்.
ம், துவைக்கும். ஏன்னா நீ தானே சம்பாதிச்சேன்னு போடுறேன்.
அவனுக்கு போடுறப்ப மல்லு கட்டி தான் போடணும். ஆனால் சாமானியமாக முழுங்க வைக்காது. தண்ணி குடிக்கிற மாரிலாம் அது குடிக்க முடியாது.
ஆ ஆ.
தேன் மாரி நாக்க பின்னு அங்கங்க.
சரி சரி, கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொடுக்கணும்.
கொஞ்சம் கொஞ்சமாக தான்.
சரி.
சுக்கு வச்சு இதுலேயே இருக்கா?
சுக்கு பாதி சுக்கு தான், முழு சுக்கமும் போட வேணாம்னு நினச்சேன்.
அது அவ்வளோதான் போட்டேன். போடுவோம்.
வெள்ளை வெள்ளை துணி ரெடி பண்ணியாச்சுங்க.
அது எட்டு ரெண்டு ஆளாக பிடிச்சி மல்லு கட்டி தான் போடணும் அவனை. இல்லைன்னா குடிக்க மாட்டான்.
என்னது?
ரெண்டு ஆள் பிடிச்சிட்டு மல்லு கட்டி தான் போடணும்.
ஆமாம் ஆமாம்.
ஆட்டி எடுத்துக்குவோம். கொஞ்ச நேரத்தில் பாரு என்ன கற்று கத்துறான்னு.
ஆறி போச்சு.
போடு வடிகட்டு.
அந்த அகலமான டம்ளர் எடு.
இதுலேயே வந்தார்.
இதுன்னா கொஞ்சம் அகலமாக இருக்கு.
ஆ ஆ, உனக்கு தான் காப்பி. காப்பி ரெடி பண்ணுது. அம்மா பாய் ஊற்றிக்கிட்டோம். பாய் பாய் பாய்.
பார்க்குறேன் முதல்ல போடுறதுன்னா அதை நம்ம புளிஞ்சு ஒன்று எடுத்து.
ம். இதெல்லாம் காலையிலையா?
இது காலையில்.
இப்போதைக்கு மட்டும் இவ்வளவு.
ம்.
அதை புரிஞ்சாலே கொஞ்சம் வந்துடும்.
இதை போட்டுட்டு மீதி அது பத்தில் போகல அப்படின்னு சொன்னாக்க துக்குளுண்டு தண்ணி வச்சு அதில் அப்புறம் சூடு பண்ணி காலையில் போட்டுக்கலாம். அப்படி தான் போடணும்.
ம்.
துணி திக்கா இருக்காட்டு.
வெளுத்து. ஆ, அதான். இந்த மாதிரி அங்கே இருக்குது காப்பி, அது குடிக்கலாம். கீழே இந்த பக்கம் அடிக்குது. ஆ ஆ. போதும்.
ம்.
ரெண்டு பால் இருந்தால் போதும்.
ரெண்டு மணிக்கு மேலே தான் வரும்.
ஐயா அப்படியே துணியோட இருக்கட்டும்.
அப்படியே இருக்கட்டும். இல்லை,
இவ்வளவு இருக்கு. இதை தான் தம்பிக்கு போடணும்.
கையை கழுவிட்டு வரேன் சின்ன பிள்ளை.
கழுவிட்டு வா.
அவ்வளோ இருக்கு. ஆ, இது
போகலாம், 2 வயசு இருக்குல்ல.
குடிப்பா நாட்டுக்குன்னா கொடுக்கட்டுமா?
குடிக்க மாட்டா. ஐயா, கையை விட்டு பத்தாக்க போறா.
கை இல்லை இல்லை இல்லை.
கண்டா எழுந்திரி, நான் குடங்கையோட வச்சு பிடிக்கிறேன்.
ஆ,
தம்பியை வந்து மடியில் உட்கார வச்சு கசாயத்தை ஊற்ற போகிறோம்.
இப்போ எங்கே
அங்க ஒரு நிலவு பாருப்பா, அப்புறம் நிலவு புடிச்சுக்கணும்.
ஆ ஆ குடிப்பா குடிப்பா குடிப்பா. கத்த போகிறான். கசாயம் குடிச்சாதான் பின்னாடி போகிறது நிற்கும்.
முன்னாடி நிற்கும். தூக்கி போடு.
வாய் தர.
இல்லை, நீ இந்தா ஞா ஞா
சொல்லு
நீ புடிச்சுக்க, நான் ஊத்தி வர்றேன். புடி, இங்க புடி, இந்த முன்னால வந்து புடி.
குடு குடு. ஆ ஆ ஆ.
கொஞ்சம் கொஞ்சமா. ஆ, அவ்வளோதான். தம்பி வந்து பார்த்தீங்கன்னா செம்ம அழுவை. என்னப்பா?
எப்படியோ மல்லு கட்டி போட்டாச்சு. இந்த ஒரு வேலையை நின்றுடணும். நிற்கலன்னு சொன்னால் காலையில் ஒரு டைம் போட்டால் சரியாயிடும்.
ஆ
ரெண்டு வேளைக்கு மேலே போட வேண்டியதில்லை.
சரி.
இது வந்து மூடி வைக்கணும். இப்போ நின்னாலும் நிக்கலைனாலும் காலையில ஒரு வேளை போடணும். அது மாதிரி உங்க வீட்டு பிள்ளைங்களுக்கும் இது மாதிரி போயிட்டு இருந்துச்சுன்னா இதை நான் எப்படி செஞ்சேன்னா இதை பார்ப்பீங்க. இது மாதிரி பார்த்துட்டு உங்க பிள்ளைங்களுக்கும் இது மாதிரி கொடுங்க, நின்றுடும், சரியாயிடும்.
ம்.